Bruce Campbell Bruce Campbell வந்து பார்த்தீங்கன்னா evil dead படத்துல ஆஸ் கதாபாத்திரத்துல மெயின் கேரக்டர் நடிச்சிருப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து அறுபத்தொம்போது திரைப்படங்கள் வந்து பண்ணியிருக்காரு. இவர் ஒரு நடிகர், ப்ரொடியூசர், ஒரு குரல் பின்னணியாளர், ரைட்டர், நிறைய வீடியோ கேம்ல வந்து அவர் வந்து ப்ரொடியூசராகவும் பண்ணியிருக்காரு. பெஸ்ட் ஆக்டர் அவார்டா வந்து ஒரு எட்டு முறை வந்து வாங்கியிருக்காரு. ஐம்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களில் வந்து நடிச்சிருக்காரு. ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு யூஎஸ் மிக்சிகன்ல இருக்க ராயல் ஓக்ல வந்து பிறந்திருக்காரு. நியூட்டன் இவர் வந்து என்னன்னா விளம்பர நிர்வாகி, பிளஸ் வந்து இதோட வந்து கல்லூரி பேராசிரியர். இவர் வந்து ஒரு நாடக நடிகரும் கூட. ஜோன் லூயிஸ் ஜோன் லூயிஸ் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல தான் இருக்காங்க. இவங்களுடைய மகன் தான் வந்து காம்பல், evil dead படத்தோட மெயின் கேரக்டர் நடிச்ச ஹீரோ. இவங்க வந்து என்னன்னா ஸ்காட்டிஷ் வம்சாவளி சேர்ந்தவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவ இவரோட தந்தை வந்து உள்ளூர் நாடகத்தை சேர்ந்த நடிகர் மற்றும் இயக்குனர். இவர் காம்பன் வந்து நண்பர்களோட இணைந்து நடிக்கிறவும் சூப்பர் எயிட் கேமரால வந்து திரைப்படங்களை உருவாக்கவும் ஒரு ஆர்வம் சின்ன பிள்ளையிலே இருந்துச்சு. அதனால அவர் சில பேர் கூட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. வைலி குரோவிஸ் சொல்லி வைலி குரோவிஸ் என்ற உயர்நிலை பள்ளியில வந்து படிக்கிறாரு. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்க சமயம் தான் ஒரு நண்பரை சந்திக்கிறாரு. அவர் தான் வந்து சாம் ரைமி. சாம் ரைமி யாருன்னா பிற்காலத்துல வந்து evil dead படத்தை எடுத்த இயக்குனர், ஸ்பைடர் மேனோட ஒன் டூ த்ரீ இப்படி பல பாகங்களை எடுத்த இயக்குனர். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு பாண்டு உருவாகுது. பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நிறைய படங்களை வந்து உருவாக்குறாங்க. பாத்தீங்கன்னா மேற்கு மிக்சி மேற்கு மிக்சிகன் பல்கலைக்கழகத்துல வந்து உயர்நிலை படிப்பு படிக்கிறாரு, அதாவது காலேஜ் படிக்கிறாரு. ஆஹ் பின்னாடி வந்து அதுக்கடுத்த ஸ்டேஜ் வந்து நடிப்புத்துறையை நோக்கி போறாரு. ரைமியும் வந்து என்னன்னா ஒரு கட்டத்துல நண்பர்களாகி அவங்க ரெண்டு பேரும் இந்த சூப்பர் எயிட்டீன் கேமரா, அப்போ வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் எயிட் கேமரா தான், அதுல வந்து வீடியோவை எடுத்து பார்ப்பாங்க நிறைய பேர். அதாவது இந்த தலைமுறைக்கு தெரியாது, முன்னாடி இருக்க தலைமுறைக்கு தெரியும். ஸோ அதை வச்சு இவங்களா வந்து சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு படத்துக்கான வந்து கதை கரு வந்து கிடைக்குது. அவங்க வந்து ஒரு முப்பது நிமிடம் வந்து சூப்பர் எயிட் கேமராவை அதுல பண்ணிட்டு முதலீட்டாளர், அதாவது படம் ப்ரொடியூஸ் படம் எடுக்கணும்னு ஒரு ஆர்வம், அதுக்கு வந்து முதலீட்டாளர் தேவை. ஸோ அதுக்கான விஷயத்துக்கான இதை வந்து உருவாக்குறாங்க. காம்பனும் ரைமியும் செஞ்சு அவங்களுடைய குடும்ப நண்பர்கள்ட்ட வந்து படம் எடுக்கிறதுக்காக எல்லாத்திட்டையும் வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் கலெக்ஷன் பண்றாங்க. ஸோ அதை வச்சுதான் அந்த எயிட்டீன் கேமராக பல விஷயங்கள் பண்ணி அடுத்த ஸ்டேஜை நோக்கி போறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஈவில் டெட்ன்ற பேர்ல வந்து அவங்க பேர் வைக்கல, புக் ஆஃப் the டெட்னு சொல்லி தான் வச்சிருந்தது.
முதலீட்டாளர் இருக்கிறப்ப வந்து அவர் வந்து என்னன்னா ரைமி வந்து ஒரு தடவை வந்து போய் ஒரு முதலீட்டாளர்கிட்ட போய் கேட்குறாரு. அவர் அந்த ஆஃப் அன் அவர் அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு அவருக்கு வந்து பெருசா வந்து ஈர்ப்பு இல்லை. ஸோ அவர் வந்து ஒரு சட்ட ஆலோசகர், நீங்க படம் பண்ண போறீங்கன்னா என்னென்ன ஸ்டெப்பு தேவைன்னு சொல்லி அவருக்கு சில உதவிகள் வந்து சொல்றாரு. ஸோ அந்த உதவிகள் வந்து பின்னாடி அவங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துல சட்ட சிக்கல் இருக்கும், எந்தெந்த இடத்துல இருக்காதுன்ற ஒரு தெளிவு அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ அடுத்து வந்து என்னன்னா நம்ம கேம்பல் ரைமியும் சேர்ந்து பல இடங்கள்ல வந்து போராடுறாங்க. ஸோ அந்த இது கான்செப்ட் வந்து ஒரு சிலரால் வந்து அக்செப்ட் பண்ணுது. ஸோ தொண்ணூறாயிரம் டாலர் வந்து முதலீட்டாளர்கள் வந்து ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கான விஷயமும் ஆரம்பிக்குது. இது வந்து என்ன சொல்றேன்னா வித் the வுட்ஸ்ன்னு சொல்லி ஒரு குறும்படம். ஸோ அது மூலமா தான் வந்து அது படமா மாறுறப்ப வந்து புக் ஆஃப் the டெட்னு சொல்லி உருவாகுது. அந்த தொண்ணூறாயிரம் டாலர் வச்சு அவங்க பண்ணாலும் வந்து அதற்கான மணி வந்து அது பத்தலை, அந்த படத்துக்கு வந்து பத்தலை. பதினஞ்சு பேர் நடிக்கிறாங்க. ஸோ அதுக்கான விஷயம் எல்லாமே ஒரு இடத்துல தங்குற மாதிரி இருக்கு. லேடிஸ் பாய்ஸ், அது வந்து பல பிரச்சனைகளை உண்டாக்குது. அடுத்தடுத்து என்னன்னா கேம்பல் வந்து சில இடத்துல வந்து மணியை திரட்டி வந்து உள்ள போடுறாரு. இது வந்து என்னன்னா அவருக்கு வந்து பிற்காலத்துல வந்து பெரிய அளவு வந்து உதவியா இருக்கு. ஸோ அந்த படம் வந்து உருவாகுது. அந்த படம் வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு ஸ்டேஜில் உருவானாலும் அந்த படத்துக்கான அடுத்த ஸ்டேஜ் போறதுல வந்து நிறைய வந்து தடுமாற்றங்கள். இதுக்கு இந்த படத்தோட வந்து பெரிய பேக் போன்னு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் ரைமி வந்து கரெக்டா பண்றாரு. ஸோ அதாவது நீங்க வந்து டாம் ரைமி எடுத்துக்கோங்க, கேம்பல் எடுத்துக்கோங்க, மற்ற விஷயங்கள் எல்லாமே முக்கியமானதுதான். டாம் சவ்லின்னு சொல்லி வந்து இந்த படத்துல வந்து செயற்கை மேக்கப், அதாவது செயற்கை மேக்கப்பும் அந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் பண்றவர், அதாவது ஸ்டாப் மோஷன் அனிமேஷன் இதெல்லாம் வந்து பண்ணவர். இவர் தான் இந்த படத்துடைய வெற்றிக்கு வந்து பெரிய காரணம். அது வந்து ஈஸியாக நம்ம போ போகக்குள்ள வந்து சொல்லிட்டு போயிடுவோம். ஸோ அதுதான் எடிட்டர் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இவர் தான் அந்த evil dead படத்துடைய வந்து மெயின் விஷயமே வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்ப இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அப்போ நீங்க பாத்துக்கோங்க. இவருடைய ஹெல்ப் வந்து இருந்துச்சு. அதாவது அடுத்து வந்து ஈவில் டெட்டோட அடுத்த பாட்டு அடுத்த பாட்டு எல்லாமே இவங்க பண்ணாங்க. அவருடைய விஷயங்கள் ஒரு பெரிய விஷயம், அவருடைய ஹிஸ்டரி தனியா பாத்துக்கலாம். இவ இவ இவர் தான் இந்த படத்துக்கு வந்து மெயின் நாடியா இருந்து எல்லாமே பண்றாரு. ஸோ புக்ல இருந்து உருவம் எப்படி வெளியில வருது எல்லா டீட்டெயிலுமே இவர் தான் வந்து கொடுத்தது. இவருடைய அர்ப்பணிப்பு வந்து இந்த படத்துல வந்து பெரிய பங்கு. கொடுத்த முதலீட்டாளர் வந்து ரஃப் பாக்குறாங்க, ஓரளவு அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியை கொடுக்குது. அக்டோபர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து ரெட் ஃபோர்ட் திரையரங்குல வந்து இதை வந்து ஃபர்ஸ்ட் தடவை போடுறாங்க. படம் பார்த்தவங்க எல்லாரும் வந்து நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறுல வந்து ஒரு பத்து நெகட்டிவ் தான், மித்த எல்லாமே ஒரு பாசிட்டிவ். அவங்க முதலீட்டாளருக்கும் ஒரு ஹாப்பி திருப்தி, சரி இதை இன்னும் வந்து ஒரு வேர்ல்டு வைடு கொண்டு போகலான்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கேன்ஸ் பிலிம் ஃபெஸ்டிவல்ல ரிலீஸ் பண்றாங்க.
ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள்ல இருந்து பங்கேற்கிறப்ப அங்க அதுல ஒரு பிளஸ் என்னன்னா, திகில் எழுத்தாளர் ஸ்டீபன் கிங் வந்து படம் பார்க்கிறாரு. அவர் வந்து படம் பார்த்துட்டு அவர் செலக்ட் பண்றதுல இந்த படம் வந்து அஞ்சாவது படமா செலக்ட் பண்றாரு. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து எழுதுறப்ப ரைட்டர் இந்த படத்தை வந்து அது என்ன சொல்ற மனம் திறந்து பாராட்டி எழுதுறாரு. இந்த பாராட்டு வார்த்தையில ஒரு ஸ்டீபன் கிங்கே வந்து பாராட்டுறாரு, அவர் ஒரு திகில் எழுத்தாளர், அவரே பாராட்டினா எப்படி இருக்கும் ஸோ அப்படின்ட்டு வந்து இந்த படத்தோட மதிப்பு வந்து உயருது. நியூ லைன் சினிமா வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வேர்ல்டு வைடு உள்ள இறக்குறாங்க. ஸோ இது அமெரிக்கால வந்து என்னன்னா போட்ட காசை விட வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மடங்கு வந்து கூட கொடுக்குது. ஃபாரின் எல்லாத்துலேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுவரை வந்த ஒரு திகில் படத்துலயும் இந்த படத்துக்கான நேம் இது. ரெண்டாவது எல்லா இடத்துலயும் வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு, யாருமே எதிர்பார்க்காத வசூல். ஸோ இந்த படத்தை தழுவி வந்து ஒவ்வொரு நாட்டிலையும், இப்ப நம்ம தமிழ்லயே வந்து இந்த படத்தை தழுவி நிறைய படம் வந்திருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து அந்த கான்செப்ட் கண்டென்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு நிறைய படங்கள் வந்து உருவாக்கியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு evil dead வந்து என்னன்னா ஒரு காலத்துல வந்து அதிக அளவு இதை இதை வச்சு நிறைய படங்கள் வந்து உருவாக்கின படமும் கூட. இப்போ வந்து பேர் வந்ததுக்கு முக்கியமான காரணம், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இந்த படம் வந்து புக் ஆஃப் the டெட்ன்னு இருந்தது, அதை வந்து கொஞ்சம் மாத்துங்கன்னாரு. ஸோ கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து பேரை வந்து evil டெட்ன்ற பேர்ல வந்து படத்தை மாத்துறாங்க. ஒரு அதாவது இன்டர்நேஷனல் பிராண்ட் நேம் தேவைன்னு சொல்லி தான் மாத்தின படம் அது. ஒரு சாதாரண ஒரு குறும்படமா ஆரம்பிக்கப்பட்ட இது அதுக்கடுத்து வந்து அது வந்து சினிமாவா பரிணமிக்கிறதுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிச்சு. முதலீட்டாளர் பணம் இருந்தாலும் அதுக்கு மேலேயும் தேவைப்பட்டது. ஏன்னா அங்க வந்து என்னன்னா ஒரு அனிமேஷன் ஒர்க்கும் சரி, அதுக்கான விஷயங்கள் வந்து அது கேட்டுச்சு. அதாவது ஆடியன்ஸை வந்து பயமுறுத்துறதுக்கான ஸ்கிரிப்டுக்கு நிறைய விஷயம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் மீறி வந்து படம் வந்து தேட்டர் ரிலீஸ் ஆகுது. தேட்டர் ரிலீஸ் ஆகுறப்ப வந்து கேம்பல் வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ரெட் ஃபோர்ட் தேட்டர்ல தான் வந்து சின்ன பிள்ளையில இருந்து அடிக்கடி அந்த தேட்டர்ல தான் வந்து படம் பார்ப்பாரு. ஸோ அந்த படத்துல தான் இந்த படம் வந்து போடணும்னு சொல்லி எல்லா சிறப்பு விருந்தினரையும் கூப்பிட்டு வந்து படமா போடுறாரு. பின்னாடி அது கேன்சர் போறது அது வேற விஷயம். ஸோ அவருடைய வந்து ஆசைகளை வந்து நிறைவேற்றினாரு, அதாவது சாம் ரைபின்னு சொல்லலாம். பிளஸ் அந்த ப்ரொடியூசரும் வந்து நிறைவேற்றினாங்க. Evil Dead வந்து உலகம் முழுவதுமே ஃபேமஸ் ஆனோன்னா அதனுடைய அடுத்தடுத்த கட்ட பரிமாணங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து காமிக்ஸ் வடிவில் வந்துச்சு, ஒரு கிராஃபிக் நாவலா வந்துச்சு, திரைப்படமா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு, எண்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் வெவ்வேறு காலகட்டத்தில் வந்து திரைப்படமா வந்துச்சு. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து குறும்படமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வரை வந்து தொலைக்காட்சியில வந்து ஒரு தொடராகவே கொண்டு வந்தாங்க. ஏன்னா அதுக்கு ஆடியன்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. ரெண்டாவது அதனுடைய இசை இருக்குல்ல, அது வந்து என்னன்னா ஒரு மேடை நாடகத்துக்கும் யூஸ் பண்ணாங்க, அதாவது நாடக காட்சிக்காகவும் அது வந்து யூஸ் பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து வீடியோ கேம்ஸா வந்து அது வந்து வேர்ல்டு வைடா வந்து சக்கப்போடும் போட்டது. இவர் தன்னுடைய வாழ்க்கையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கிறிஸ்டின் எடோ வந்து திருமணம் பண்றாரு. அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைகள். ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்குள்ள விவாகரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல விவாகரத்து. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வார்ஃபுன்னு ஒரு படத்துல வந்து ஆர்ட் டைரக்டர் கேரோனோவை வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. சாம் ரைமி இயக்கத்துல வந்து புரூஸ்வெல் வந்து பாத்தீங்கன்னா Bruce Campbell வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு படம் நடிச்சிருக்காரு. ஹீரோவும் நடிச்சிருக்காரு, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாவும் நடிச்சிருக்காரு. Bruce Campbell திகில் திரைப்பட விழான்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு Bruce Campbell horror திரைப்பட விழான்னு சொல்லி இல்லினாய்ஸ்ல வந்து ரோஸ் மேண்டர்ல வந்து மூவி கோ தியேட்டர்ல வந்து நடத்துறாரு. முதல் திருவிழா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நடத்துறாரு. ரெண்டாவது திருவிழா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும், மூணாவது திருவிழா ரெண்டாயிரத்தி பதினாறு நடத்துறாரு. அதுல வந்து என்னன்னா நிறைய விஐபி கலந்துக்கிட்டாங்க. அதை வந்து ஒரு பிராண்டு பிராண்டா கொண்டு வந்தார். இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் ஃபுல்லாவே ஹாரர் படங்கள் தான். ஏன்னா இவருக்கு வந்து அமைக்கப்பட்ட இது அதுதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் படமே வந்து ஹாரர், அது பெரிய அளவு வந்து இவருக்கு வந்து ஒரு ஒரு உலக புகழ் தந்துச்சு. அதுக்கடுத்து வந்து அவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சாலும் அந்த evil dead ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு இல்லைனாலும் அவர் வந்து ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு அதாவது ஒரு குடும்ப வாழ்க்கையில வந்து நல்லா செட்டில் பண்ணி கொடுத்துச்சு. ஒரு நல்ல நடிகராகவும் பல படங்கள்ல அவர் நல்லா நடிச்சிருக்காரு. உம் அவர் நடிச்சது மட்டும் இல்லாம அந்த நடிப்புக்கான அங்கீகாரமா வந்து சிறந்த பெஸ்ட் ஆக்டரா வந்து திரைப்படத்திலையும் அவர் வாங்கியிருக்காரு, தொலைக்காட்சி தொடர்கள்லையும் வாங்கியிருக்காரு. இதை இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கேம்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வீடியோ கேம்ஸை பத்தி பெருசா தெரியலனாலும் அங்க வந்து என்னன்னா வீடியோ கேம்ஸ் வந்து அப்பயே வந்து சக்க போட்டு போட்டது. ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்பயும் வந்து வீடியோ கேம்ஸ்க்குன்னு அதுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த evil dead பிளஸ் அவர் அடுத்தடுத்து பண்ண படங்களுடைய அடுத்த ஸ்டேஜில் ஃபுல்லாக அந்த வீடியோ கேம்ஸ் வந்து என்னன்னா அதுல வந்து நல்லா வந்து பேர் வாங்கினாரு. பிளஸ் வாய்ஸ் ஆர்டிஸ்டாவும் அதுல பங்கேற்றிருக்காரு, பல இதுல வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.